ஃபர்ஸ்ட்டு Virat Kohli ங்க, ரெண்டாவது நம்ம சின்ன தலை சுரேஷ் Raina, மூணாவது ஹிட்மேன் Rohit சர்மா, நாலாவது மனிஷ் பாண்டே, அஞ்சாவது சூரியகுமார் யாதவ். சூரியகுமார் யாதவ் மும்பை இந்தியன்ஸில் விளையாடல, அது வேற விஷயம். இன்னைக்கு ஆர்சிபி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அந்த டீமும் கிங்ஸ் 11 பஞ்சாப் அந்த டீமும் ipl விளையாடுறாங்க. இந்த மேட்ச் எங்கே நடக்குதுன்னா பெங்களூரில் நடக்குது. பெங்களூரில் ஆர்சிபி விளையாடுறத பார்த்த மக்கள் பயங்கரமாக சப்போர்ட் கொடுக்குறாங்க. Virat Kohli க்கு, டூப்ளசிஸ்க்கு, சிராஜுக்கு அப்படின்னு பயங்கரமாக சப்போர்ட் கொடுக்குறாங்க. Virat Kohli உள்ளே வரும்போதெல்லாம், அந்த கிரவுண்டுக்குள்ள Virat Kohli வரும்போதெல்லாம் பயங்கரமாக மக்கள்லாம் கத்துறாங்க, பயங்கரமாக என்கரேஜ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் டாஸ் போடுறதுக்காக டூப்ளசிஸும் கிங்ஸ் 11 பஞ்சாப் டீம்ல ஷிகர் தவான் இருக்கார்ல, அவர் தான் கேப்டனு. டூப்ளசிஸும் ஷிக்கர் தவானும் டாஸ் போடுறாங்க. அந்த டாஸ்ல டூப்ளசிஸ் வின் பண்ணிடுறாரு. டூப்ளசிஸ் என்ன சொல்றாருன்னா, நான் பவுலிங் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. கிங்ஸ் 11 பஞ்சாப்ல ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடுறாங்க. கிங்ஸ் 11 பஞ்சாப் டீம்ல இருந்து ஷிக்கர் தவானும் பேர்ஸ்டோ இருக்கார்ல அவரும் ஓப்பனிங் விளையாடுறாங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் சிராஜ் தான் போடுறாரு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஓவர் போடுறாரு, 7 ரன் அடிக்கிறாங்க. ரெண்டாவது ஓவர் வேற ஆள் போடுறாரு. மறுபடியும் மூணாவது ஓவர் சிராஜ் தான் போடுறாரு. அப்போ பேர்ஸ்டோ வந்து ஓங்கி அடிக்கிறார் 6 அடிக்கிறதுக்காக. அப்போ அந்த பால் வந்து Virat Kohli கையில விழுந்துருது. Virat Kohli அந்த கேட்சை பிடிச்சிடுறாரு. இப்போ நான் ஒரு கவுண்டிங் சொன்னேன்ல, அந்த கவுண்டிங் எல்லாமே நம்ம இந்தியாவில் IPLலையும் இந்த சர்வதேச கிரிக்கெட் போட்டிகள் T20, test, அப்புறம் ஒன் டே, இந்த மேட்ச்லாம் சேர்த்தி அதிக கேட்ச் பிடிச்ச ஃபர்ஸ்ட் ஆளு நம்ம Virat Kohli ங்க, கிங் Kohli. ரெண்டாவது சாரி, Virat Kohli எவ்வளோ கேட்ச் பிடிச்சிருக்காருன்னா டோட்டலாக 173 கேட்ச் பிடிச்சிருக்காரு இது வரைக்கும். சுரேஷ் Raina 172, ஒரு பாயிண்ட் கம்மி Virat Kohli யை விட. 172 கேட்ச் சுரேஷ் Raina பிடிச்சிருக்காரு. ஹிட்மேன் அடுத்து Rohit சர்மா இருக்கார்ல, 167 கேட்ச் பிடிச்சிருக்காரு. மனிஷ் பாண்டே 156 கேட்ச் பிடிச்சிருக்காரு. சூரியகுமார் யாதவ் 146 கேட்ச் பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது நம்ம Virat Kohli ங்க.
Virat Kohli யோட ரசிகர்கள் எல்லாருமே அப்பா எங்கள் Virat Kohli இந்த ipl ல ஒரு பெரிய சாதனையை படைச்சிட்டாரு. போன டைமு இந்த WPLன்னு சொல்லுவாங்கல்ல, உமன்ஸ் பிரீமியர் லீக், அதில் வந்து ஆர்சிபி தான் ஜெயிச்சாங்க. ஃபைனல் வந்து டெல்லி கேபிட்டல்ஸும் இங்கே ஆர்சிபியும் விளையாண்டாங்க. அதில் வந்து ஆர்சிபி ஜெயிச்சிட்டாங்க. ஸ்மிருதி மந்தனா அவங்களோட தலைமையில தான். இந்த டைம் கண்டிப்பாக ஆர்சிபி தான் ஜெயிக்கும், அவங்க தான் ipl cup வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம்.